அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் jobs அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கியில் 50 காலியிடங்களுக்கு உதவியாளர் பணியிடங்களை நிரப்பதற்கான அறிவிப்பு தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தமிழ்நாடு அரசு நிரந்தர வேலை, அதாவது நேரடி நியமனமாக தான் இதுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ அதனுடைய வெப்சைட்டில், சென்னை வெப்சைட்டில் இவங்க இதற்கான நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த வெப்சைட்லேயே இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதற்கான விவரங்கள் எல்லாம் நம்ம முழுமையாக பார்த்துட்டு வந்துடலாம். தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி அப்படின்னு சொல்லக்கூடியது சென்னையில் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டுறவு வங்கி. இதில் 50 காலியிடங்களுக்கு assistant, அதாவது உதவியாளருக்கான பணியிடங்களை நிரப்பதற்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த உதவியாளர் பணியிடத்திற்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா 14/12/2025லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 31/12/2025. இந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். இதுக்கு ஒரு எழுத்து தேர்வு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸாம் வந்து என்னைக்கு இருக்குது அப்படின்னா 24/1/2026 அன்று காலை 10 மணிலேருந்து பிற்பகல் 1 மணி வரைக்கும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. எக்ஸாம் டேட்டும் இதில் அவங்க கொடுத்துட்டாங்க. இந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு நீங்கள் ரெடி ஆகிடணும். முதல்ல சொன்னது போல் உதவியாளர் பணியிடம் 50 காலியிடம். நிறுவனம் வந்து தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி. இந்த பணியிடத்திற்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா 32,020லிருந்து 96,210 வரைக்கும் உங்களுக்கு பே ஸ்கேல் சம்பளமாக இதுக்கு கொடுக்குறாங்க. இதில் கேட்டகரி வைஸ் மொத்தமாக 50 காலியிடங்கள் இருக்குது இல்லையா, அதில் வகுப்பு வாரியாக எவ்வளவு பணியிடங்கள் இருக்குது, வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். அதனுடைய சுருக்கமும் கீழே கொடுத்துருக்காங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதற்கான வயது வரம்பு என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். இதில் SC, SCA, ST, MBC, DC, BC, அதில் OBCM, BCM இவங்களை இல்லாமல் மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்கும் இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டில் இல்லாதவங்க இதர வகுப்பினருக்கு மட்டும் குறைந்தபட்சம் வயது வரம்பு வந்து 18 ஆகவும் உச்சபட்ச வயது வரம்பு வந்து 32 இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இதில் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா 42 வயதுக்குள்ளே இருந்துக்கலாம். முன்னாள் இராணுவத்தினராக இருக்கீங்கன்னா 50 வயதுக்குள்ளே இருக்கலாம். ஆதரவற்ற விதவியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு உச்ச வயது வரம்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம SC, SCA, ST, MBC, DC, BC, OBCM, BCM இந்த வகுப்பினருக்கு என்ன வயது வரம்புன்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு குறைந்தபட்சம் 18 ஆகவும் அதிகபட்ச வயது வரம்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் வயது வரம்பை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க வேண்டாம். உச்சபட்ச வயது வரம்பு கிடையாது, ஒரு இது நிர்ணயம் கிடையாது. அதனால எந்த வயசுலனாலும் இருந்து நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம கல்வி தகுதி என்னன்னு பார்ப்போம். இதில் ஒரு டேபிள் மாதிரி போட்டு இவங்க குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு கிராஜுவேட் டிகிரி முடித்தவங்க, அதாவது ஏதாவது ஒரு டிகிரி முடித்தவங்க இதுக்கு கலந்துக்க முடியும். அதே போல் Bachelor of Engineering and Technology டிகிரியில் computer science, IT, electronics and communication இதிலெல்லாம் நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சிருக்கீங்கனாலும் ஓகே தான். அல்லது பேச்சுலர் டிகிரி இன் லா முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். பேச்சுலர் டிகிரி இன் காமர்ஸ் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். பேச்சுலர் டிகிரி டெக்னாலஜி டிகிரி அந்த இதில், அதே போல் இன்ஜினியரிங்கில் சிவில், எலக்ட்ரிக்கல் அந்த ஃபீல்டில் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கூடுதலாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தால் கூட நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நான் முதல்ல சொன்ன கல்வி தகுதியோட இந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அதை முடிச்சிருக்கணும். இல்லை படிச்சுட்டு இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க அந்த குவாலிஃபிகேஷன் வைஸ் உங்களுக்கு வேக்கன்சியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொத்தமாக 50 வேக்கன்சி. அதில் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷனுக்கும் இத்தனை வேக்கன்சி ஒதுக்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க டேபிள் போட்டு காமிச்சிருக்காங்க. அந்த இதையும் நீங்கள் உள்வாங்கிக்கணும். ஓகேவா? அடுத்து ஒரு சிலருக்கு இந்த கூட்டுறவு பயிற்சியிலேருந்து விலக்கு அளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வைகுந்த் மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் அந்த பூனே வழங்குற முதுநிலை வாணிப மேலாண்மை கூட்டுறவு பட்டம் பெற்றிருக்கீங்கன்னா நீங்கள் கூட்டுறவு ட்ரைனிங் பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லை. பிகாம் ஆனர்ஸ் கூட்டுறவு, எம்காம் கூட்டுறவு, எம்ஏல கூட்டுறவு முடித்தவங்க, பல்கலைக்கழக மானிய குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் கூட்டுறவில் முதுநிலை பட்டப்படிப்பு முடித்தவங்க தேவை கிடையாது. பிஏல கூட்டுறவு முடித்தவங்க, பிகாமில் கூட்டுறவு படிச்சிருந்தீங்கன்னா கூட நீங்கள் கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் அந்த இதை நீங்கள் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மட்டும்தான் அதுலேருந்து விலக்கு கொடுப்பாங்க. நான் மேல் சொன்ன கல்வி தகுதி உள்ளவங்க கண்டிப்பாக அந்த ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். இல்லைன்னா அந்த கோஆப்ரேட்டிவ்க்காக பண்ணிட்டாச்சும் நீங்கள் இருக்கணும், படிச்சுக்கிட்டாச்சும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து இந்த பதவிக்கு வந்து உள்ள விவரங்கள் எல்லாமே அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் அப்ளிகேஷன் ஃபீஸு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆதி திராவிடர்லேயே எஸ்சி, எஸ்சிஏ, பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் எஸ்சி, எஸ்டி சாரி, ஆதரவற்ற விதவை விடோ அந்த இது நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் பிடபிள்யூபிடிக்கு வந்து 250 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர் அல்லாதோர் பிசி, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர் பிசிஎம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சீர்மரபினர் அதாவது எம்பிசி, டிசி, இது இல்லாமல் இதர வகுப்பினருக்கெல்லாம் 500 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிடணும் அப்ளை பண்ணும்போது. அடுத்து உங்களுக்கு இந்த பதவிக்கு எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கும், எழுத்து தேர்வு இருக்கும். நான் அதை எக்ஸாம் டேட் கூட முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த டேட்டில் நடக்கும். அதை தொடர்ந்து உங்களுக்கு நேர்முக தேர்வு இருக்கும், இன்டர்வியூ இருக்கும். எக்ஸாம் வந்து 200 கொஷின்ஸ்க்கு 170 மார்க்குக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கும். நேர்முக தேர்வு இன்டர்வியூக்கு வந்து 30 மார்க்கு. ஆக மொத்தம் இந்த 200 மார்க்கை கால்குலேட் பண்ணி தான் உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா?
இந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. அடுத்து எழுத்து தேர்வுக்கு என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இவங்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு அந்த சிலபஸை நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த எக்ஸாமுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு அதற்கான லிங்க் கொடுத்துருவாங்க. அந்த டேட்லேருந்து நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிடணும். ஓகேவா? இந்த தகவலை உள்வாங்கிக்கிட்டு கண்டிப்பாக அதுக்கு எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இவங்க மேற் சொன்ன டேட் வந்து ஆன்லைனில் எப்போலேருந்து அப்ளை பண்ணலான்னா 14/12/2025லேருந்து தான் அப்ளை பண்ண முடியும். அப்போது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெப்சைட் தான் ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ. இதில் வந்து பாருங்கள், the online application will be commence on 14/12/2025, அதாவது 14ஆம் தேதியிலேருந்து ஆரம்பமாகுது. இந்த இடத்துல அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் வந்துடும். அப்போ நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. லாஸ்ட் டேட்டு 31/12/2025, அதுக்குள்ளே அப்ளை பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து இது மஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் இல்லாதவங்க அப்ளை பண்ணலாமான்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கணும், கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் இல்லைன்னா படிச்சுட்டாச்சும் இருக்கணுங்கிறது அவங்களுடைய விஷயம். அவங்க நோட்டிஃபிகேஷனில் தெரிவிச்சிருக்க விஷயம் இதுதான். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங்கில் இந்த பேங்க்கில், இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் இந்த assistant போஸ்ட் வந்தப்போ அப்போ நிறைய பேர் இல்லை அது பண்ணியிருக்கணும்னு தெரிஞ்சது பிறகு நிறைய பேர் புதுசாகவே சேர்ந்துருந்தீங்க. அவங்களாம் இந்த டைம் அப்ளை பண்ணி இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணுங்கள். பணியிடம் வந்து உங்களுக்கு சென்னையில் இருக்கும். ஏன்னா இது தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, அங்கே சென்னையில் இருக்கக்கூடியது. எக்ஸாம்பிள் உங்களுக்கு சென்னையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணுவாங்க. இது தொடர்ந்து தொடர்ந்து அப்டேட் நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனும் அப்ளை லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். Thank you.